மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மீண்டும் மண்ணுக்கே திரும்புவாய். மறவாதே. Remember, you are dust and to dust you shall return. Dear friends, wishes to all of you, especially happy Ash Wednesday. Though it is not happiest day, but it is important day to all of us. Especially, our Mother Church invites us to recollect and remember, especially to have good reconciliation to come towards our loving Father. நம் ஒவ்வொருவரையும் சரியான மனமாற்றத்திற்கு, பெயரளவில் அல்ல, மனதளவில் உள்ளார மனமாற்றத்திற்கு அழைக்கும் மிகப்பெரிய ஒரு சீசன் இந்த காலம். தவக்காலம். துக்கத்திற்காக, அழுவதற்காக அல்லது எப்பொழுதும் பட்டினி கிடப்பதற்காக என்று எண்ணாமல், தவத்திலும் ஜெபத்திலும் நமது குணத்திலும் நமது செயலிலும் எண்ணங்களிலும் தூய்மையான உள்ளம் கொண்டு நம் இறைவன் தனது சாயலாய் நம்மை படைத்தது போன்று அவற்றை பிரதிபலிக்கும் விதமாக நாம் மாறுவதற்கான காலம். எவன் ஒருவன் அடுத்த வினாடி, அடுத்த நாள் நாம் இருப்பது நம் கையில் இல்லை என்று உணர்கின்றானோ, அவன் வாழ்வு மிக சிறப்பாக அமையும். அதை இன்னும் அதிகமாக நாம் உணர்ந்து கொள்ள இந்த நாள் நம்மை விட்டு செல்கிறது. மண்ணிலிருந்து வந்தோம், மண்ணுக்கே நிச்சயம் திரும்புவோம். Thank you. Thanks for watching. Let's begin the Lenten season with true prayers, with true penance and